திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நன்மறை செம்பொருள் வைத்த ஸ்ரீ திரு தேவாரம் திருவாசகமும் அருளை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது காரைக்கால் அம்மையார் அற்புத திருவந்தாதி பதினோராம் திருமுறையாக மலர்கிறது.
அம்மையார் பதினோராம் திருமுறை திருமுறை
இந்த பதினோராம் திருமுறையில் ஐந்தாவது பாடலாக அற்புத திருவந்தாதி வருது.
பதினோராம் பதிகம்
இது நூற்றி ஒரு பாடல்கள்.
ஐந்தாவது பதிகம்.
நாம்
முதல்ல இருபத்தஞ்சி பாட்டோம்
இப்போ முதல்ல இருபத்தி ஐந்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பத்து பத்தாக பார்த்துக்கிட்டு வரோம்.
பார்த்துக்கணும்.
இப்போ அறுபத்தி ஐந்து பாடல்கள் முடிச்சிட்டோம்.
இப்போ ஆறாவது பாகம்
இப்போ அறுபத்தி ஆறுலேருந்து பத்து பாடல்களை படிக்க போகிறோம். இது ஆறு பாகம், ஆறாவது பாகம்.
பாகம்
இப்போ நம்ம பாடலை பாடுவோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அதுக்காக என்னை பார்த்தும் நீங்கள் குறை கூறக்கூடாது. ஏன்னா இது என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய உரிமை. நான் அலங்காரம் பண்ணிக்கிறது என்னை பற்றி யாரும் குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். அதை விடுத்து வேறு வேலை இருந்தால் போய் பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
குறை கூறிக்கிட்டு இருக்கிறதே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு இருக்காதிங்க. நம்ம ஒருத்தரை பார்த்து இப்படி சொன்னோம்னா மூணு விரல் நம்மளை காட்டுது, அதை புரிஞ்சுக்குங்க. திருச்சிற்றம்பலம். அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையார் பதினோராம் திருமுறை ஐந்தாம் பதிகமாக அற்புத திருவந்தாதி அறுபத்தி ஆறாவது பாடல்லேருந்து பாடுறோம். மிடற்றில் விடமுடையீர் உம்மிடற்றை நக்கி மிடற்றில் விடம் கொண்டவரோ மிடற்று அகத்து மைத்தாம் இருள் போலும் வண்ணம் கரிதலோ பைத்தாடும் நும்மார்பில் பாம்பு பாம்பும் மதியும் மடமானும் பாய்ப்புலியும் தாம் பயின்று தாழருவி தூங்குதலால் ஆம் பொன் உருவடிவில் ஓங்கொலி சேர் கண்ணுதலாம் கோல திருவடியின் மேய சிலம்பு சிலம்படியால் உடலை தான் தவிர்ப்பான் வேண்டி சிலம்படி மேல் செல்வத்தம் சேர்த்தி நலம் பெற்று எதிராய செக்கரினும் இக்கோல செய்தான் முதிரா மதியான் முடி முடிமேல் கொடு மதியான் முக்கணனான் நல்ல அடிமேல் கொடு மதியோம் கூற்றை படிமேல் குனியவலம் ஆம் அடிமை கொண்டாடப் பெற்றோம் இனி அவலம் உண்டோ எமக்கு. எமக்கு இதுவே பேராசை என்றும் தவிராது எமக்கு ஒரு நாள் காட்டுதியோ எந்தாய் அமைக்கவே. போந்து எரி பாய்ந்து அன்ன புரிசடையாய் பொங்கு இரவில் ஏந்து எரி பாய்ந்து ஆடும் இடம். இடப்பலாவானத்து எழுமதியை நீ ஓர் மடப்பாவை தன்னருகே வைத்தால் இடப்பாகம் கொண்டால் மலைப்பாவை கூறு ஒன்றும் கண்டிலம் காண் கண்டாயே முக்கண்ணாய் கண். கண்டு எந்தை என்று இறைஞ்சி கைப்பணியான் செய்யேனேல் அண்டம் பெறினும் அது வேண்டேன். துண்டம் சேர்வின்னாலும் திங்களாய் மிக்கு உலகம் ஏழினுக்கும் கண்ணாளா ஈது என் கருத்து.
இது என் கருத்து
கருத்தினால் நீ கருத்திற்று எல்லாமுடனே திருத்தலம் சிக்கன நான் சொன்னேன் பருத்தரங்க. வெள்ள நீர் ஏற்றான் அடிக்கமலம் நீ விரும்பி உள்ளமே எப்போதும் ஓது. ஓதா நெடுங்கடல்கள் எத்தனையும் உய்த்து அட்ட ஏது நிறத்தில்லை என்பாரால் பேதையர்கள் எண்ணாது இடும் பலியால் என்னோ நிறைந்தவா கண்ணார் கபாலக்களம். கலங்கு புனல் கங்கை ஊடு ஆடலாலும் இலங்கு மதி இயங்கலாலும் நலங்கொள் பரிசுடையான் நீள்முடிமேல் பாம்பு இயங்கலாலும் விரிசடையாம் காணில் விசும்பு. எப்படி அந்த அம்மா
கலங்கு கலங்கு புனல் கங்கை ஊடல்
சிவபெருமானை பார்த்து பயப்படுவாங்களாம். ஏன்பா அந்த பாம்பெல்லாம் கழுத்தில் போட்டுக்கிட்டு இருக்கிறியப்பா, அதெல்லாம் என்ன பண்ணிட போகுதுப்பா அப்படின்னுட்டு அவர் பாருங்க காரைக்கால் அம்மையாரை தாயாக ஏற்றுக்கிட்டாரு.
தலைநாள் கங்கை
அந்த அம்மாவை எப்படி எல்லாம் பாருங்க, பண்ணாருன்னு. ம் எமக்கு இதுவோ பேராசை என்றும் தவிராது எமக்கொரு நாள் காட்டுதியோ எந்தாய் அமைக்கவே போந்து எரிபாய்ந்து அன்ன புரிஷடையாய் பொங்கு இரவில் ஏந்து எரிபாய்ந்து ஆடும் இடம். அவர் இந்த தீச்சட்டி ஏந்திக்கின்னு ஆடுற அழகை அப்படி வர்ணிக்கிறாங்க. அவங்க அவங்கள பாருங்க, அந்த அம்மா சின்ன வயசில் கூடமும் நம்மெல்லாம் பொம்மை வச்சு விளையாடினா அந்த அம்மா சிவலிங்கம் மண்ணில் அமைச்சு விளையாடுவாங்களாம், சிவ பூஜை பண்ணி விளையாடுவாங்களாம். ஆகையினாலேயோ என்னமோ அவர் அப்போவே அவங்கள அம்மாவாக ஏற்றுக்கணும்னு முடிவு பண்ணியிருப்பார் போல். அவங்களுக்கும் வயது காலம்னு வந்து அவங்க அப்பா அப்படியே பெரிய செல்வந்தர். அப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் முடித்து இப்போ பொருத்தம் பார்த்துருக்காங்க பாரு. அதான் அங்கே வந்து நல்ல ஒரு திருவிளையாடலை பண்ணி வச்சுட்டார் எங்கள் அப்பா. இவங்களா எந்நேரமும் சிவபெருமானை நினைக்காத, மறந்தால் தானே நினைக்கிறதுக்கு, நினைக்காத நேரமே கிடையாது. அவருக்கு சிவபெருமானை தெய்வமே பிடிக்காது. சாமின்னு ஒன்று இருக்குதுன்னே நம்பாதவர், கடவுள் எங்கே இருக்கிறாருன்னு கேட்குறவர் அவர். இவங்க ரெண்டு பேருக்கும் முடிச்ச போட்டு அதுலேயும் மாம்பழத்தை கொடுத்து அமிச்சு, இந்த மாம்பழம் அவங்க குடும்பத்தில் பெரிய விளையாட்டாக வருது.
ரெண்டு மாம்பழம் போட்டு
அப்பா ப பிள்ளைங்களையும் பிரிக்கிறதுக்கு நாரதர் மாம்பழம் கொண்டு வந்தார். காரைக்கால் அம்மையார் புருஷன் பொண்டாட்டியை பிரிக்கிறதுக்கு மாம்பழம் போச்சு.
பிள்ளையார முருகன்
மாம்பழம் பெரிய வேலை பண்ணுது பாருங்க. மாம்பழத்தை கொடுத்து அமிச்சாரு வேலைக்காரங்கிட்ட. அதாவது புனிதவதியாருடைய புருஷன், அதாவது காரைக்கால் அம்மையாருடைய பேர் புனிதவதி. அந்த வேலைக்காரன் எடுத்துக்கிட்டு போய் அம்மா ஐயா மாம்பழம் கொடுத்தாருன்னு ரெண்டு மாம்பழத்தை எடுத்து போய் கொடுக்குறாரு. அந்த அம்மா எடுத்து போய் பூஜை ரூமில் வச்சுட்டாங்க. வச்சுட்ட உடனே இவர் பின்னாடியே வந்துட்டார். அப்பா, எம்மா எனக்கு பசிக்குதுமா, ஏன்னா இருந்தால் அன்னம் போடுங்க அப்படின்னு வராரு சிவபெருமான்.
சாப்பாட்டுக்கு மணி ஆயிடுச்சு.
ஐயோ அம்மா, அந்த நாளில் நாமெல்லாம் இப்போ என்ன பண்ணுறோம், காய்கறியெல்லாம் சமைச்சிட்டு சாப்பாடு சூடாக இருக்கணும்னு கடைசியாக சாதம் வடிக்கிறோம்.
வயசானவர் ரொம்ப
அந்த நாள்லலாம் நான் இன்னமும் சாதம் முதல்ல தான் வடிச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
முதல்ல
இது சில பேர் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஏன்னா சாதம் சாதம் சூடாக இருக்கணும் அப்படின்னுட்டு வடிப்பாங்க. நானும் அப்படி தான் நினைப்பேன். ஆனால் கடைசியில் சாதம் வடிக்கவே மறந்துடுவேன். ஆகையினால போன உடனே முதல்ல சாதத்தை வடிச்சிட்டு தான் மறுபடி என்ன செய்யறதுன்றதை பார்ப்போம். அந்த மாதிரி அந்த மா அந்த நாளில் அந்த அம்மா முதல்ல சாதம் வடிப்பாங்களாம். வடித்தா அந்த நேரத்துக்கு யாருன்னா வந்துட்டா ஒரு திடீர்னு அந்த நாள்லாம் ஹோட்டலாக அங்கே இங்கே ஏன்னா சாப்பிட்டு வருவாங்க, கால்நடையாகவே வருவாங்க இல்லையா. வந்த உடனே அவங்களுக்கு சாப்பாடு போடணும். வீட்டில் மோர் இருக்கும், தயிர் இருக்கும். ஒரு மோரை ஊற்றி கூட ஒரு தயிரை ஊற்றி கூட எதனா ஒரு ஊறுகாவோ ஏதோ ஒன்று வச்சு வந்தவங்களுக்கு முதல்ல பசி ஆற்றலாம். ஆகையினால முதல்ல சாதம் வடிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் கறிகாயெல்லாம் சமைப்பாங்க. அந்த மாதிரி இந்த அம்மா புருஷன் வந்துடுவாருன்னு முதல்ல சாப்பாடு வடிச்சிட்டு கறிகாய் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்துட்டார். அம்மா எனக்கு பசிக்குது, கண்ணை காதெல்லாம் இருட்டுதுமா, ரவ குடுமா அப்படின்றாரு.
வயசானவர், ரொம்ப வயசானவர்.
அப்புறம் என்னடா இது வயசில் வய வயசானவர் வந்து இப்படி பசின்றாருன்னு அந்த அம்மா, ஐயா நான் சாதம் மட்டும்தான் ஏன் வடிச்சிருக்கேன். அம்மா தயிர் இருக்குதாம்மா? இருக்குது. மாம்பழம் இருக்குதாம்மா? தொட்டுக்க மாம்பழம்.
அவர் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு.
அப்பயே காம்பினேஷன் பண்ணி வச்சிருக்காரு பாருங்க. இந்த இந்த தயிர் சாதத்துக்கு மாம்பழம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னுட்டு எங்கள் அப்பாவே அப்படி ஒத்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்லேயே அரிவாட்டாய நாயனார் அப்படி படைப்பாராம் சாப்பாடு. மாவடு சாதம் அந்த கஞ்சி எடுத்துக்கிட்டு அப்படி போவாராம்.
அதான் தயிர் சாதம்
அந்த மாவடு கடிக்கும்போது அந்த வெடுக்கு வெடுக்குன்னு கடிக்கிறது விடல் விடல் அப்படின்னு கேட்குமா. அந்த மாதிரி அந்த காம்பினேஷன் அந்த பொருத்தத்தெல்லாம் பாருங்க. சாப்பாடு இப்படி சாப்பிடணுன்றது நம்ம அப்பன் சொல்லி கொடுத்தது தான், நாம தான் கண்டுபிடிச்சிட்ட மாதிரி எல்லாம் பண்ணுறோம். தின்ன கற்றுக் கொடுத்தான், படைக்க கற்றுக் கொடுத்தான், செய்ய கற்றுக் கொடுத்தான், எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து நல்ல அறிவையும் கொடுத்துருக்குறான். நாம தான் தடம் மாறி போகிறோம். அந்த மாதிரி அந்த அம்மா கேட்ட உடனே சாப்பாடு போட்டு தயிர் அன்னத்தை ஊற்றி மாம்பழத்தையும் வச்சாங்க.
வச்சு மாம்பழம்
சாப்பிட்டாரு. இவர் சாப்பிட்டு இவர் வேலையை முடிச்சுட்டு போயிட்டார். பின்னாடியே புருஷன் வராரு.
வீட்டுக்காரர் வர்றாரு.
வந்துட்டு என்னம்மா சம சமையல் ரெடி பண்ணிட்டியா? ரெடி ஆயிடுச்சுங்க, வாங்க சாப்பிட்லான்னு அவருக்கு இலையை போட்டு பரிமாறுறாங்க. பரிமாறின உடனே கடையிலேருந்து மாம்பழம் கொடுத்து அமிச்சனம்மா, ஆ இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க.
ரெண்டு மாம்பழம் சொல்றாரு. ரெண்டே ஒன்று சொல்றாரு. அப்புறம்
நல்ல புருஷன் என்ன செய்யணும்? ஒரு மாம்பழம் நம்ம சாப்பிட்டோம், இன்னொரு மாம்பழம் மனைவி சாப்பிட்டோன்னு விடணும். அதுதான் அங்கே குத்தி கலரி விட்றாரு சிவபெருமான். ஐயோ என்னம்மா இந்த மாம்பழம் இவ்வளோ ருசியாக இருக்குது, ஒன்று தானே வச்சேன், இன்னொன்று இருக்குமே அப்படின்ன உடனே, எம்மாடி நான் இன்னொன்றுக்கு எங்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய், எப்பா மாம்பழம் கேட்குறாரு என் புருஷன் அப்படின்னு சொன்ன உடனே இன்னொரு மாம்பழத்தை அவங்களும் அவங்க நிறைய புண்ணியம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு டெபாசிட்டு நிறைய போனாங்க.
அவ்வளோ நேற்று அது பெரியவருக்கு வச்சுட்டாங்க. டக்குன்னு வந்துச்சு.
என் புருஷன் மாம்பழம் கேட்குறாரு, ஒன்று கொடுன்ன உடனே கொடுத்துட்டாரு.
கை நீட்டினாங்க.
வாங்கிட்டு வந்தாங்க, சாப்பிட்டாரு. அவருக்கு டவுட் வந்துடுச்சு,
அதை விட அதோட இது
இது என்னம்மா ரெண்டும் ஒரு மரத்தில் பழுத்த பழம்னு எடுத்துன்னு வந்து கொடுத்தான் அந்த தோட்டக்காரன், இதில் வந்து பழமே நல்ல ருசின்னு கேட்டார்.
அமிர்தமாக இருக்கு.
அதை விட இது பன்மடங்கு ருசி, இது கைலாயத்துலேருந்து வந்தது இல்லையா, எவ்வளோ ருசியாக இருக்கும், இது அவ்வளோ ருசியாக இருக்குதம்மா அப்படின்ன உடனே, இது நான் கொடுத்த பழம் மாதிரி தெரியலையே, ஏது இது உனக்கு அப்படின்னு அதை சுவைக்க ஆரம்பித்த உடனே தெரிஞ்சு போச்சு.
இது இன்னும் இன்னும் ஒன்று எடுத்தான்.
அவர் வாயில் வச்ச உடனே அந்த சுவையை பார்த்து சொல்லிட்டார், இந்த பழம் ஏது, இது நான் கொடுத்த பழம் மாதிரி இல்லையே, ரெண்டும் ஒரு மரத்தில் பழுத்த பழம் தானே, இது இவ்வளோ ருசியாக இருக்குதே, என்ன இது அப்படின்னு உடனே அந்த அம்மா பேபேன்னு முழிக்கிறாங்க.
இது சொல்கிறாங்க கிடையாது.
இது சிவபெருமான் கொடுத்த பழம், அவர் வந்தார், இது மாதிரி அமுது படைச்சேன் போட்டேன், இது நீங்கள் கேட்டீங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர்கிட்ட போய் கேட்டேன்.
வயசானவர் ஒருத்தர் வந்தார், அடியார் வந்தாங்க.
சிவபெருமான் சிவபெருமான் பழம் கொடுத்தாரா, ஏதோ போய் இன்னொன்று வாங்கி வா பார்க்கலாம்.
இன்னொன்று பார்க்கலான்னு சொல்கிறாங்க.
அவரோட வார்த்தையிலே பாருங்க. அதை தான் நம்ம தெய்வத்தாண்ட வேண்டும் போது கரெக்டாக வேண்டணும், உஷாராக வேண்டணும். திரௌபதி கேட்டது, எனக்கு வீரத்தில் ஒரு புருஷன் அப்படி ஒரு புருஷன்னா அஞ்சு ஆம்பளை எனக்கு கொடுத்துட்டாரு. அந்த மாதிரி இவர் பார்க்கலாம்னாரு.
ஈஸ்வரன் தான் கொடுத்தாரு.
பார்க்கலாம்னோடனே போய் அப்பா என் புருஷன் பார்க்கணும்னு இன்னொரு பழம் கேட்குறாரு அப்படின்னோடனே, இந்தாம்மா எடுத்து போம்மா பார்க்கட்டும் அப்படின்ட்டு கொடுத்தாரு.
கேட்குறாரு. இன்னொன்று கொடுத்துட்டாரு.
வந்தார், கையில் வாங்கி பார்த்தாரு.
அவ்வளோ மறைஞ்சிச்சு.
என்ன போன மாதிரி பார்த்தா என்னமோ சிவபெருமான்கிட்ட என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி தொட தொடன்னு வாங்கின்னு வரா, இவங்களுக்கு அவங்களுக்கு டீலிங் நான் டைரெக்டாக நடக்கிறா பொழகுதுன்ட்டு பயந்துட்டார். இவ சாதாரண பெண்மணி அல்ல, இந்த கையில் வாங்கி மாம்பழத்தை பார்க்கலான்னு பார்த்த உடனே மறைஞ்சு போச்சு பழம்.
இல்லை, பழம் மறைஞ்சு போச்சு பார்த்ததுமே.
ஐயையோ என்னடா பழம் மறைஞ்சு போச்சு, பார்க்கலான்னு தானே கேட்டார், பார்த்துட்டல்ல மறைஞ்சு போச்சு, உங்கள் வீட்டில் நான் குழம்பு ரசம் வச்சுட்டேன் அப்படின்ட்டாரு சிவபெருமான். அவ்வளோதான், ஏம்மா நான் நல்லா திருப்தியாக சாப்பிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் நான் வாணிபத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
அதோட போனது, அதோட போனவர் தான்
அதுக்கப்புறம் அவர் போய் அங்கே வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கின்னு குடும்பம் பண்ணிக்கின்னு பொண்ணை பெற்று பொண்ணுக்கு புனிதவதின்னு பேரை வச்சுட்டார்.
பேர் வச்சிட்டாரு. முதல் பொண்டாட்டி
அப்போ ஊருக்கெல்லாம் ஊரில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சு இந்த மாதிரி உன் புருஷன் அங்கே இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சோடனே, நான் அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அந்த அம்மா தெய்வ பிறவி, நான் அவங்களோட நான் வாழ தகுதியற்றவன் அப்படின்டுவாங்க. இதுக்கு மேற்பட்டு என் புருஷனே என்னை வேணான்னு சொல்லிட்ட பிறகு எனக்கு எனக்கு இந்த இளமை பருவம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இளமை பருவம் வேணாம் அப்படின்னுட்டு எனக்கு பேய் உருவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வாங்கிக்கின்னு தளந்தளமாக சென்று சிவபெருமானை சேவிச்சாங்க.
பேய் பாடி
அந்த மாதிரி ஒரு பெருமை வாய்ந்த பெண் குல தெய்வம் அந்த காரைக்கால் அம்மையார்.
காரைக்கால் அம்மையார் நாயன்மார் வரிசையில
நாயன்மார் வரிசையில் அந்த அம்மா அறுபத்தி மூன்று நாயன்மார் வரிசையில் இடம்பெற்றாங்க. அப்படி ஒரு பெண் தெய்வம், சிவபெருமானுக்கே தாயானவங்க. நீ எல்லாம் நடந்து போகிற இடமெல்லாம் சிவலிங்கம் ஆக்கிட்டாரு. நீ நான் நீ சிவலிங்கம் ஆக்கிட்டா நான் சும்மா விடுவேனா, தலை தலையால் நடந்து வரேன் பாருன்னு தலைகீழாக நடந்து வந்தாங்களாம்.
தலையால
அந்த கைலாயமே தடதடன்னு ஆடுதான். யாருங்க இது அப்படின்னு, நம்மை பேணும் அம்மை தான் வர்றா அப்படின்னாங்களாம். உங்களுக்கே அம்மாவா, யார் அது நான் பார்க்கணுமே அப்படின்னுட்டு அந்த அம்மா வந்து பார்த்து காட்சி கொடுத்து, ஆம் கணவனும் மனைவியும் காட்சி கொடுத்து நடனம் ஆடி அவங்க காலுங்கிழவே என்றைக்கோ இருக்கணும்னு வரம் வாங்கினவங்க நம்ம காரைக்கால் அம்மையார்.
பார்வதி
இந்த புராணமெல்லாம் கேளுங்க. கேட்டு நம்மளுடைய அமைதி இல்லாத மனம் நல்ல அமைதி பெறும், நல்ல சூழல் விளையும். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு கேட்கறதே பெரும் பாக்கியம். அதுலேயும் காரைக்கால் அம்மையாருடைய பதினோராம் திருமுறையில் இந்த மாதிரி அற்புத திரு அந்தாதி பாடி வச்சிருக்காங்கன்னு தெரியுமா?
அம்மையார் இந்த முதல்ல
கேட்டு இந்த கற்கண்டு சுவையும் பால் சுவையும் தேன் சுவையும் பருகுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். இதே நடக்கும், இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
காரைக்கால் அம்மையார் திருவடிகளே போற்றி போற்றி.
காரைக்கால் அம்மையார் திருவடிகளே போற்றி.